கர்த்தர் நல்லவர். இந்த ராத்திரியில் உங்களோடு பேச பரிசுத்த ஆவியானவர் என் இருதயத்தில் ஒரு வேத பகுதியை வைத்திருக்கிறார். ஒரு 2 வசனத்தை நம்ம வாசித்து தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். நமக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கிறது. அந்த 10 நிமிஷத்தில் தேவனுடைய வார்த்தையை வேகமாக உங்களுக்கு சொல்லி ஆமென் இணைந்து ஜெபிக்க போகிறோம். சரி, திருப்பிக் கொள்ளுங்க. 89வது சங்கீதம், 89வது சங்கீதத்திற்கு நேராக வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆமென். அதில் ஆமென் 15 16 வசனங்களை, 2 வசனத்தையும் 15ஆம் 16ஆம் வசனத்தை நாம் சேர்ந்து வாசிக்க போகிறோம். நாம் இணைந்து வாசிக்க போகிறோம். சேர்ந்து வாசிப்போம். கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். அவர்கள் உம்முடைய நாமத்திலே நாடோறும் களி கூர்ந்து உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். ஆமென் சொல்லுங்க. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய நீதியால் உயர்ந்திருப்பார்கள். ஆமென். தேவன் தம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிற தேவன். ஆமென். அல்லேலூயா. புதிய மாதத்தில் தேவன் நம்மோடு கூட பேச விரும்புகிற காரியம், ஆமென், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். தாழ்மையான இடத்திலிருந்து, தள்ளப்பட்ட இடத்திலிருந்து கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம பல காரியத்தில் ஆமென் கீழே இருக்கிறத நம்ம உணருவோம். பல காரியத்தில் தாழ்ந்திருக்கிறத உணருவோம். பல விஷயத்தில் ஆமென் இந்த உலகம் நம்மளை தள்ளின மாதிரி உணருவோம். அப்படி ஒரு உணர்வை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா நாம் விளங்கி கொள்ளலாம், கர்த்தர் நம்மை உயர்த்த போகிறார் என்று அர்த்தம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் சில போராட்டங்கள் வருதா, கவலையே படாதீங்க. ஆமென். கர்த்தர் நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார், மேன்மைப்படுத்த போகிறார் என்று ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் நிறைய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச ஒரு வசனம் என்னன்னா, சின்னவன் ஆயிரமும். ஆமாம். அப்போ அந்த வசனத்தை வாசிக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு கேள்வி வரும். என்ன வரும்னா, நீ சின்னவனாக இருக்க விரும்புறியா இல்லை சிறியவனாக இருக்க விரும்புறியா? இப்போ நம்ம என்ன நினைப்போம், பலத்த ஜாதியா அப்படிதான் நம்ம யோசிப்போம். ஆனால் நல்ல கவனிங்க பிரியமானவர்களே, பலத்த ஜாதியாக இருக்கிறவனை, ஆமென், ஒரு பலத்த ஒரு மனுஷனை, உயர்ந்திருக்கிற ஒரு மனுஷனை கர்த்தர் உயர்த்துவேன்னு சொல்லலை, மேலே இருக்கிற ஒரு மனுஷனை உயர்த்துவேன்னு சொல்லலை. ஆமென், சின்னவனை சிறியவனை அவர் உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருடைய வசனம் அப்படித்தானே சொல்லுகிறது. அவர் புழுதியில் கிடக்கிற மனுஷனை எங்க கொண்டு போய் உட்கார வைக்கிறாரா சொல்லுங்க? பிரபுக்களோடு கூட உட்கார வைக்கிறார். இன்னும் ஒரு வசனத்தை கூட அதே அதிகாரத்தில் நீங்க வாசிங்க. அதே சங்கீதத்தில் 27வது வசனத்தை நீங்க வாசிக்கலாம். பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனாக்குவேன். வரலையிலேயே சொல்லுங்களேன். ஆண்டவர் எப்பவுமே தம்முடைய பிள்ளைகளை உயர்த்துகிறவர். ஆமென், ஆமென். ஜூலை மாதத்தில் 7வது மாதத்தில் நாம் நுழைய போகிறோம். கர்த்தர் நம்மை உயர்த்த போகிறார். ஆமென். சாதாரணமாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் மகிமையாய் உயர்த்த போகிறார். ஒரு உயர்வை நாம் காண போகிறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் நம்ம வாசிக்கும் பொழுதெல்லாம் அது நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறதற்கு வல்லமை உள்ளது அப்படிங்கிறத நம்ம வாசிக்க முடியும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, என் வாழ்க்கையெல்லாம் அப்படி தான் நிதானித்து பார்க்கிறேன். நம்ம ஒரு காலத்தில் எங்கே இருந்தோம்? 24 வருஷம் அல்லது 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை எங்கேயோ இருந்துச்சு. தள்ளப்பட்டிருக்கிற ஒரு குழிக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சக மனிதர்கள் கூட ஆமென் மரியாதை கொடுக்க கூடாத அளவுக்கு தான் வாழ்க்கை இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு தேவனுடைய கரத்தை பிடிச்சோமோ அன்றைக்கு அவர் உயர்த்த தொடங்கினார். ஆமென். உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்க. அதுவும் வசனம் அழகா சொல்லுது பாருங்க, ராஜாக்களை பார்க்கிலும் மகா, அப்படிதானே வசனம் இருக்கு, மகா உயர்ந்தவனும் ஆக்குவேன். நீங்க நல்லா கவனிக்கணும். பல நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் இந்த உலகத்தில் நம்மளை அவர் உயர்த்தி தான் வச்சிருக்கிறார். ஆமாவா இல்லையா? இன்னைக்கு நல்லா சாப்பிட்றோம் ஒரு பக்கம், ஆமாவா? ஒரு பிரச்சனை இல்லாமல் என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம். இன்னைக்கு நீங்கள் பாருங்கள், பலருடைய வாழ்க்கையில் உயிரை காப்பாற்றுறதுக்காக அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியாது? சாப்பிட முடியாது. கேட்டால் டாக்டர் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, டாக்டர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு, டாக்டர் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கி ஆண்டவர் கிருபையா நமக்கு கிடைக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் அவன் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கிருபை கொடுத்து வச்சிருக்கிறார்ல.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் நிம்மதியாக என்ன பண்ணுறோம்? சாப்பிட்றோம்ல. சிலர்லாம் நீங்கள் பாருங்கள், நான் பார்த்துருக்கிறேன், பலரை நான் பார்த்துருக்கிறேன். அவன் அவங்களால ஒரு இடத்துக்கு போனால் என்ன பண்ண முடியாது, அங்கே இருக்கிற சாப்பாடை சாப்பிட முடியாது. அதை வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ இது நமக்கு கொடுத்து வைக்கலையேன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கர்த்தர் அவங்கள விட நம்மளை உயர்த்துற தானே வச்சிருக்கிறாரு, மேன்மைப்படுத்தி தானே வச்சிருக்கிறாரு. ஆமென். ஒரு காரியத்தை பாருங்க, இரவு வந்துருச்சு அப்படின்னா ஆமென் பல விஷயத்தை போட்டு வசதி படைத்தவங்க பயங்கரமாக பெட்டு வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய ஏசி ரூம் இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே படுத்து கடந்து என்னதான் பண்ணுவாங்க? தூக்கம் வராது, உருண்டு பிறண்டு ஐயோ என்ன பண்ண போகிறோம், ஐயோ என்ன செய்ய போகிறோம், இது எப்போ மாறப்போகுது அப்படி தான் கவலைப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு ஏசி கிடையாது, இன்றைக்கி பயங்கரமாக பெரிய பெரிய பெட்டு கிடையாது. ஆமாம், சிலர்கிட்ட சாதாரணமாக பெட்டு வச்சுருப்போம், லட்சக்கணக்கான ரூபாய்க்கெல்லாம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? நமக்கு என்ன பெட்டு தெரியும்? இலவம் பஞ்சு பெட்டு தெரியும், சாதாரண பஞ்சு பெட்டு தெரியும். ஆனால் பெட்லேயே ஏகப்பட்ட வெரைட்டி என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. விதவிதமாக ஆடு கொடுக்குறான். அவ்வளவும் வாங்கி வச்சு அவங்க தூங்குறதுக்கு முயற்சிக்கிறார்கள். என்ன வரமாட்டேங்குது? தூக்கம் வரமாட்டேங்குது. ஆனால் கர்த்தர் பாருங்களேன், ஒரு பாயை விரித்து படுத்தா கூட கர்த்தர் நமக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை தர்றாரா இல்லையா? கர்த்தர் நம்மளை இந்த பூமியில் உயர்ந்தவர்களாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமாம், இது இந்த உலகத்தோடு கூட முடியறதில்லை. நமக்கு சில தேவை இருக்கலாம், சில போராட்டம் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் பலர் பெற்றுக்கொள்ள தவறின ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கென்று அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறதற்கு வல்லமையுள்ளவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் நம்மை என்ன பண்ண போகிறார்? உயர்ந்திருக்க பண்ண போகிறார். அது எப்போ நடக்கும்? அதை தான் நம்ம வேகமாக தியானித்து ஜெபிக்க போகிறோம். எனக்கு நிறைய பகுதிகளை காண்பித்து கொடுக்க ஆசை, ஆனால் நமக்கு நேரம் இல்லை. அதனால் வேகமாக ரெண்டு விஷயத்தை அதே வசனத்துக்குள்ளே உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். நாம் வாசித்த அந்த ரெண்டு வசனத்துக்குள்ளேயே நம்ம வாழ்க்கை எப்போ உயர்ந்திருக்கும் என்பதை உங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் பேசுவாராக. நீங்கள் பாருங்க, வாசிங்க, 15வது வசனத்தை நீங்கள் வாசிக்கலாம்.
கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள்
கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள்.
பாக்கியமுள்ளவர்கள்.
யாரை கர்த்தர் உயர்த்துவார்? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள். யாரை கர்த்தர் உயர்ந்திருக்க பண்ணுவார்? நாம விளங்கிக் கொள்ளணும். தேவன் சொல்றாரு, இந்த ராஜ்யத்தில் இருக்கிற ராஜாக்களை விட, உலகத்தில் இருக்கிற ராஜாக்களை விட நான் உங்களை உயர்ந்திருக்க பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா அதுக்கு கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் என்ன அப்படின்னு நீங்க வேதத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆமென், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவருடைய சத்தத்தை அறியும் ஜனங்கள். நல்லா கவனிக்கணும், அவருடைய சத்தத்தை அறியும் ஜனங்கள். சாமுவேல் சிறு பிள்ளையா இருந்த பொழுது வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆமென், சாமுவேல் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது ஆலயத்தில் படுத்து கொண்டிருந்த பொழுது சாமுவேலே சாமுவேலே என்கிற கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை சொல்லுங்களேன் கேட்கிறாரு. உடனே ஏலிகிட்ட போய் கூப்பிட்டீங்களா? ஆமென். நீ யோசிச்சு பாருங்களேன், ஒரு வேளை நமக்கு பொதுவாக ஒருத்தருடைய குரலை அடிக்கடி கேட்கும்போது என்ன வந்துடும் சொல்லுங்க? அது ஞாபகம் வருமா இல்லையா? இப்போ ஃபோன்லேயே பாருங்களேன், சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் கவனிச்சிருக்கிறேன். சிலர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு என் கூட ரொம்ப நெருக்கமாக பழகிட்ட புது நம்பர்லேருந்து என்ன தான் குரலை மாற்றி பேசினாலும் என்ன பண்ணிடுவாங்க சொல்லுங்கள்? கண்டுபிடிச்சிடுவாங்க. ஏன்னா குரல் அழகாக நம்மளை என்ன பண்ணி கொடுக்கும், காட்டி கொடுக்கும். சிலர்லாம் நானே அப்படி தான் அடையாளப்படுத்துவேன், அந்த குரலை வச்சு தான் அடையாளப்படுத்துவோம். அப்போ இந்த சாமுவேலுக்கு ஏலி கூப்பிடுற சத்தத்தை அடிக்கடி இவர் கேட்குறாருல, ஏலி கூடவே இருக்கிறாரு, ஏலி பேசுகிற சத்தம் கேட்கும். இப்போ அந்த சத்தத்துக்கும் இந்த சத்தத்துக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குல்ல. இது கர்த்தருடைய சத்தம், ஆனால் அதை விளங்கி கொள்ள முடியல. ஆமாம், ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, மூணு தடவை. இப்போ மூணு தடவை போய் நின்று ஏலிக்கிட்ட நின்ன உடனே ஏலிக்கு புரிஞ்சு போச்சு, இந்த கூடாரத்துக்குள்ள ஒன்று இவன் இருக்கான், இன்னொன்று நான் இருக்கேன். ஆமீன், இந்த சாமுவேலை ஒன்று நான் கூப்பிடணும், இல்லைன்னா ஆமீன் இங்கே இருக்கிற ஆண்டவர் தானே கூப்பிடணும்னு விளங்கிக்கிட்டு தான் அவர் சொல்கிறாரு. ஆமீன், அப்படின்னா அடுத்த முறை சத்தம் கேட்டால் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். நீங்க நல்லா கவனிக்கணும். என்னைக்கு இந்த சத்தம் இந்த சாமுவேலின் காதுகளில் தொனிக்க தொடங்கினதோ, ஆமீன், வேதத்தில் நீங்க வாசித்து பாருங்கள். ஆமீன், சாமுவேலுடைய பெயர் தான் முதல் பெயர் செபா வரைக்கும் என்ன பண்ணப்பட்டது? ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. சாமுவேல் இன்னைக்கு நீங்க நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு இந்த உலகத்தில் ஆமென் தங்களை வெளிப்படுத்துகிறதற்கு அல்லது தங்களை அறிய பண்ணுகிறதற்கு பல முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. ஒரு பாட்டு போட்டால் எல்லாருக்கும் என்ன பண்ணிடுவாங்க? என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க? இன்றைக்கி நிறைய அப்படி தானே உலகத்தில் நம்ம கண்டுபிடிக்கிறோம். யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் யாருடைய வீடியோஸ் நல்லா இருக்குது அப்படி பார்த்து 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 தான் இவங்க வந்து இவங்க கிரேடு இந்த கிரேடில் இருக்கிறாங்க, கிரேடெல்லாம் வைக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போகட்டும், நல்லா கவனிங்க. அப்போ எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாதுல்ல. அப்போ எந்த ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. ஆமீன் ஆமீன். சொல்லப்போனால் லெட்ரு, கடிதம் எழுதுகிற போக்குவரத்துக்கு கூட அரிதாகத்தான் இருந்த ஒரு காலம். அந்த ஒரு காலத்திலேயே ஆமீன் சாமுவேலுடைய பெயர் தேவனால் உயர்த்தப்பட்டது.
ஆமே. அதுக்கு காரணம் என்ன? தேவனுடைய சத்தத்தை அறிகிற அனுபவம். தேவனுடைய சத்தத்தை அறிகிற அனுபவம். நீங்க நல்லா கவனிக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவர் சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்தை என்ன பண்ணியிருக்கிறது? அறிந்திருக்கிறது அப்படின்னா, என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு என்ன பண்ணுது? செவி கொடுக்கிறது. நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, எப்போ கர்த்தர் நம்மளை உயர்ந்திருக்க பண்ணுவார் அப்படின்னா, தேவனுடைய சத்தம் எப்போ நம்முடைய காதுகளில் தொனிக்கிறதோ, அல்லது தேவனுடைய சத்தத்தை நாம எப்ப விளங்கிக் கொள்ளுகிறோமோ, அப்போ கர்த்தர் நம்மை உயர்ந்திருக்க பண்ணுவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், நேரம் இல்லை, வேகமாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எப்போ கர்த்தர் நம்மளை உயர்ந்திருக்க பண்ணுவார்? அந்த வசனத்தையே நீங்கள் வாசிங்க, 15ஆம் வசனத்தையே. அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். நம்மளை எப்போ கர்த்தர் உயர்ந்திருக்க பண்ணுவார்? எப்ப கர்த்தர் நம்மளை உயர்த்துவார்? நீங்க நல்ல வசனத்தை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் எதுல நடப்பாங்களா? ஆமா, அவருடைய வெளிச்சத்தில் நடப்பாங்க. அவருடைய முகத்தின் வெளிச்சத்திலே நடப்பார்கள். அப்போ கர்த்தர் அவர்களை உயர்த்துவார். முகத்தின் வெளிச்சத்தில் நடக்கிறது அப்படின்னா எப்போ நம்ம முகத்தின் வெளிச்சத்தை பார்க்க முடியும்? வசனம் என்ன சொல்லுது? அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். ஆமா, அவரை நோக்கி பார்த்தார்கள். அவர்கள் முகங்கள் என்ன பண்ணிச்சான்? பிரகாசம் அடைந்தது. அப்போ நம்மளை கர்த்தர் எப்போ உயர்த்துவார்? அவருடைய முகத்தின் வெளிச்சத்தில், அவருடைய முகத்தினுடைய வெளிச்சத்தில் நாம அவரை நோக்கி பார்க்கிற அனுபவத்தோடு கூட இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆமென். நீங்க வேதத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் நீங்க திருப்பி பாருங்க, 11ஆம் அதிகாரத்துக்கு நேராக நீங்க திருப்பிங்க அப்படின்னு சொன்னா, ஆமென், thank you Lord. கர்த்தருடைய வார்த்தையை வாசிங்க, 11ஆம் வசனத்தை, 11:11. அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடே கூட போனான். சனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாதிபதியுமாய் வைத்தார்கள்.
தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதியிலே சொன்னான். தேவனுடைய வார்த்தை நீங்க கவனிச்சு பாருங்க. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த யெப்தா யாரு அப்படின்னு கேட்டா, கீலேயாத் என்கிற உன்னுடைய மனிதனுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவன். அந்த கீலேயாத்தினுடைய மனைவி, இரண்டாவது மனைவியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் ஒரு பரஸ்திரி. அப்படின்னா அவள் விபச்சாரத்தை தொழிலாய் செய்து கொண்டிருந்தவள். அவள் மேல் இரக்கப்பட்டு அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து அவள் மூலமாய் இந்த யெப்தா பிறந்தார். இப்போ இந்த கீலேயாத் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சகோதரர்கள் யெப்தா கூட சண்டை போடலை, யெப்தாவுக்கு விரோதமாக எதிர்த்து போராடலை. ஏன்னா அப்பா இருக்கிறார் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த காரியத்திற்கு அனுமதியே கொடுக்கல. ஆனால் எப்போ அப்பா இறந்தாரோ அப்போவே யெப்தாவை என்ன பண்ணியாச்சு? விரட்டியாச்சு. யெப்தாவை இருக்க விடலை. யெப்தாவை பார்த்து சொன்னாங்க, ஆமாம் உன்னுடைய தகப்பன் உனக்கும் எங்களுக்கு என்ன கிடையாது, சம்பந்தம் கிடையாது, எங்கள் சொத்துல உனக்கு பங்கு கிடையாது. விரட்டிட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ விரட்டப்பட்ட யெப்தாவை அவன் தேசத்தில் சத்துருக்கள் கூடி வந்த பொழுது யெப்தாவை கொண்டு மீட்க வேண்டும் என்று, யெப்தாவை கொண்டு ஒரு ஜெயம் எடுக்க வேண்டும் என்று. ஏன்னா இவர் ஒரு பராக்கிரமசாலி இல்லை, யுத்தத்தில் பயங்கரமான ஒரு ஆள், அதனால இவரை கொண்டு தான் ஜெயிக்கணும்னு சொல்லி அந்த பட்டணத்தின் மூப்பர்கள் எல்லாரும் இணைந்து வந்து யெப்தாவை அழைத்து கொண்டு போனார்கள். ஆமென் சொல்லுங்களேன். எந்த பட்டணத்துக்குள்ள அவன் பரஸ்திரியோட பையன், நீ உனக்கு எங்களுக்கு பங்கு இல்லைன்னு சொல்லி சகோதரர்களால் ஒரு வீட்டுக்குள்ள கூட இருக்க முடியாதபடிக்கு விரட்டப்பட்டாரோ, அதே யெப்தாவை தான் ஆண்டவர் அந்த தேசத்துக்கு நியாயாதிபதியாய் உயர்த்தினார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அண்ணமார்கள்லாம் என்ன சொன்னாங்க? எங்க கூட இருக்கிறதுக்கு கூட உனக்கு என்ன கிடையாது, தகுதி இல்லைன்னாங்க. இப்போ தகுதி இல்லைன்னு சொல்லப்பட்ட அந்த மனுஷனை அதே அண்ணமார்களுக்கு ஆண்டவர் தலைவனாக தூக்கி உட்கார வைக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம ஆண்டவர் ஆமா தள்ளப்படுகிறவர்களை தலைவனாய் உட்கார வைக்கிறதிலே வல்லமை உள்ளவர். ஏராளமான வேற கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார் பாருங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க சாதாரணமான ஆட்கள், சாதாரணமான ஆட்களை எல்லாம் கர்த்தர் அவன் உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைத்திருக்கிறார். இப்போ இந்த யெப்தாவை கர்த்தர் அந்த தேசத்தின் அதிபதிகளோடு கூட தலைவர்களோடு கூட தலைமையத்துவத்தில் உட்கார வைக்கிற அனுபவத்தை கொடுத்தப்போ இந்த யெப்தா என்ன செஞ்சான்னு வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சந்நிதியிலே மிஸ்பாவிலே போய் என்ன பண்ணான, நடந்ததெல்லாம் சொன்னான். அந்த வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். அந்த நடந்ததை போய் ஆண்டவரிடத்திலே சொன்னான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா அங்க போய் ஒரு ஜெபமா உட்கார்ந்து செய்யல, ஒரு கான்வர்சேஷனா தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து அவர்களுக்கு நடந்த ஒரு காரியத்தை போய் நீங்கள் நல்லா கவனிங்களேன். நாம் ஒரு 4-5 பேர் கூடி ஜெபம் பண்ணுறோம், ஜெபிச்சிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. அந்த 4 பேருக்கு நடுவில் உட்கார்ந்து இருக்கும்போது நான் சொல்கிறேன், மனம் திறந்து சொல்கிறேன், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. அது இப்போ நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது, அது இன்னைக்கே ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்ன உடனே அந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பேசுங்களேன். ஆமாம், எனக்காக உருக்கமாக ஜெபிக்கிறாங்க, உண்மையாக ஜெபிக்கிறாங்க. ஆமாம், அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு அற்புதத்தை என்ன பண்றாரு, செய்கிறாரு. அற்புதம் நடந்துருச்சுன்னு உடனே நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? ஒரு பக்கம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவேன், கர்த்தர் எனக்கு ஒரு அற்புதம் செய்தார், ஜெபத்துக்கு பதில் தந்துட்டார் அப்படின்னு கர்த்தருக்கு நன்றி சொல்லுவேன். அடுத்ததா நேரம் அந்த 3 பேரை பார்த்து, ஐயா நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணோம், கர்த்தர் இப்படி ஒரு அற்புதம் செய்தார்னு அவங்க கிட்ட சொல்லுவேன் இல்லையா? இப்போ ஜெபம் ஆண்டவர்கிட்ட பண்ணணும், ஆண்டவர்கிட்ட தான் ஜெபம் பண்ணணும். நண்பர்கள்ட்ட என்னுடைய ஜெப குறிப்பை நான் சொன்னேன். ஆமாம், இப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும். இந்த யெப்தா தன்னை எல்லாரும் தள்ளின பொழுது, எல்லாரும் வெறுத்த பொழுது ஆண்டவரையே தனக்கு சிநேகிதனாய் மாற்றிக்கொண்ட ஒரு மனுஷன். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆண்டவரையே தனக்கு சிநேகிதனாய் மாற்றிக்கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து அவன் இருதயம் திறந்து பேச, ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னுடைய வேதனைகளை எல்லாம் கொட்ட, ஆண்டவர் அதுக்கு பதில் கொடுத்த உடனே இப்போ நன்றி நிறைந்த இருதயத்தோடு போய், ஆண்டவரே ஒரு நாள் நான் வேதனைப்பட்டேன்ல, ஒரு நாள் கவலைப்பட்டேன்ல, ஒரு நாள் உங்கள் சமூகத்தில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டேன்ல, நீங்கள் செஞ்ச கிருபையினால இப்போ இந்த தேசத்தினுடைய ஆமென் மூப்பர்கள் என்னை தலைவனாய் வைத்திருக்கிறார்கள், தள்ளப்பட்ட இடத்துல என்ன தலைவனாய் வைத்திருக்கிறார்கள்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் சொன்னான். ஆமென் சொல்லுங்க. அப்போ நம்ம வாழ்க்கை எப்போ உயர்த்தப்படும், எப்போ நம்முடைய வாழ்க்கை மேன்மைப்படுத்தப்படும்? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். நாம நம்முடைய வாழ்க்கையில அவரோடு கூட அவருடைய பிரசன்னத்தில் அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை எப்பெல்லாம் நம்ம பார்க்கிறோமோ, அவரை நோக்கி பார்த்தா நம்ம பிரகாசம் அடைவோம். அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்தோம்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வரும். நாம் எங்க தள்ளப்பட்டோமோ கர்த்தர் அங்கே நம்மை உயர்ந்திருக்க பண்ணுவார். ஆமே. நாம ஜெபிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல வேகமா எழுந்து நில்லுங்க. எல்லாரும் வேகமா எழுந்து நின்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் இப்படி எழுந்து நின்று கண்களை மூடி பரிசுத்தாவியானுடைய பிரசன்னத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்து எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் ஜெபிக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு முன்பாக வந்திருக்கிறது.
ஆண்டவர் இன்றைக்கு நம்ம கூட பேசுகிறார். ஆமென். நான் உயர்ந்திருக்க பண்ணுவேன், உங்களை உயர்ந்திருக்க பண்ணுவேன். ஆமென். என் ஜன, ஆமென், அவர் என்னுடையவர்கள் நீதியினால் உயர்ந்திருப்பார்கள், நீதியினால் உயர்ந்திருப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் இந்த இரவுல நம்ம கூட பேசுகிறார். அவர் நம்மை உயர்ந்திருக்க பண்ணுகிறவர். அவர் நம்ம வாழ்க்கையை உயர்ந்திருக்க பண்ணுகிற தெய்வம். இன்றைக்கு ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார். ஆமே. கடந்த 6 மாதங்களாய் நான் தள்ளப்பட்ட நாட்கள் போதும். எங்கெல்லாம் நான் தள்ளப்பட்டிருக்கிறேனோ அங்கே கர்த்தர் என்னை உயர்த்த போகிறார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட, ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க போகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. தேவனுடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிங்க. இயேசுவே, நாங்க இணைந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க இணைந்து உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க. கர்த்தர் நம்மளை உயர்த்தணுமா? 2 காரியத்தை கர்த்தர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஒன்று, அவருடைய சத்தத்தை நாம கேட்கணும். ரெண்டாவது, அவரை நோக்கி நம்ம பார்க்கணும். இந்த 2 அனுபவம் நமக்கு தேவை. என்னைக்கு அவர் சத்தம் நம்ம காதுல தொனிக்கிறதோ அது தேவ சத்தம் தான் என்பதை நாம் என்றைக்கு அறிந்து கொள்ளுகிறோமோ அன்னைக்கு, ஆமென், என்றைக்கு விளங்கிக் கொள்ள தொடங்குகிறோமோ அன்றைக்கு தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அன்றைக்கு தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, அப்படி வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராகன்னு சொல்லி ஜெபிங்க.